லைவ் அப்டேட்டு லைவ்ல தலைவி Soundharya வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டா. என்னது Soundharya விளையாண்டாளா? Soundharyaல ஒன்றுமே விளையாடலையே, Soundharya ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னவங்களுக்கு போய் பாருங்கடா இந்த கடைசி சுற்றுறா என் தலைவி வந்து எப்படி விளையாண்டுருக்கா அப்படின்னு சொல்லி. ரயானுக்கு வந்து சரியான ஒரு டஃப் கொடுத்து அவன் எந்த அளவுக்கு முரட்டுத்தனமான ஒரு ஆளுன்னு சொல்லி தெரியும், அவன் எந்த அளவுக்கு ஒரு அத்லெட்டுன்னு தெரியும். அவன்கிட்ட விளையாடுறது, அவன்கிட்ட வந்து டஃப் கொடுத்து போராடுறது இருக்குல்ல, அதுவே என்ன ஒரு டஃப் காம்படிட்டர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உண்டான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இடங்கள்ல Soundharya இன்றைக்கி வந்து ஒரு டஃப்பாக விளையாண்டுருக்காங்க. இன்றைக்கி முழுவதும் இந்த பத்து சுற்றுலையுமே Soundharyaவால் என்ன எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ தூரம் ஒரு எஃபர்ட் போட்டிருக்காங்க. அந்த எஃபர்ட்டுக்கு தான் அவங்களுக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த நாலு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்னென்னா மொத்தம் ஆறு பேர் வந்து வெளியே போயிட்டாங்க. கடைசி நாலு பேர் தான் இருக்காங்க. பவித்ரா, ஜாக்லின்னு, நம்ம சவுண்டு, அப்புறம் ரயான். இதுலனா முதல் சுற்றுல வந்து இப்போ ஜாக்லின் வந்து பிளான் போட்டுருச்சு. இப்போ நம்ம மூணு பேர் சேர்ந்து ரயானை வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கான், அவனை மூணு பேர் சேர்ந்து அமுத்திடலாம், அமுத்திட்டு அவனை ஃபஸ்ட்டு நம்ம வெளியேற்றிடலாம் அப்படின்னு பிளான் போட்டுருச்சு. ஆனாலும் என்ன ரயானை வந்து இது பண்ண முடியலை. முதல் சுற்றில் வந்து பவித்ரா வந்து வெளியேற்றிட்டா. ரெண்டாவது சுற்றில் வந்து ஜாக்லினும் Soundharyaவும் நின்றுட்டுருக்காங்க. சவுண்டு வந்து அந்த பெல்லுக்கிட்டே நின்றுக்குச்சு. ஜாக்லின் வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போகுது. அவனை பிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பெல்லுக்கிட்ட வரும்போது சவுண்டு இந்த படத்தை பாருங்கள், அப்படியே அவனை பிடிச்சி அப்படியே இது பண்ணிடுச்சு. அவனை பிடிச்சி அப்படியே இந்த பக்கம் தள்ளி விட்டுருச்சு. அந்த நேரத்தில் இந்த ஜாக்லின் என்ன பண்ணுச்சு, அந்த பெல்லு மேலே போய் விழுந்துருச்சு. அதனால பெல்லு பக்கத்தில் வந்துருச்சு. அதனால் அவன் டக்குன்னு அடிச்சிட்டான். இல்லாட்டினா வந்து ஜாக் சவுண்டு வந்து அவனை தடுத்து அந்த பக்கம் தள்ளி விட்டுருக்கும். வேறு லெவலில் அந்த சீன்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து எபிசோடில் வரும். லைவில் வந்து ஏதாவது ட்விட்டரில் வீடியோ இருக்கும், அதை வேணால் பாருங்களேன். வேறு லெவலில் வந்து அப்படியே அவன் தடுத்து தடுத்து அப்படியே அவன் இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துருச்சு. தனியாக கூட்டிகிட்டு வந்துருச்சு. தடுத்து கூட்டிகிட்டு வரும்போது இடையில இந்த ஜாக்லின் என்ன பண்ணுது, நின்று இருந்த பெல்லை வந்து கீழே வந்து தட்டி விட்டுருச்சு. அதனால் அவன் அடிச்சிட்டான். இது அப்புறம் ஜாக்லின் வந்து வெளியே போயிடுச்சு. கடைசியாக Soundharyaவுக்கும் ரயானுக்கும் நடந்துச்சு. இதில் Soundharya என்ன பண்ணுறாங்க, டேரெக்டாக போய் சுற்றியில் எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடாது, இப்படி வந்து தான் வரணும், ஃபஸ்ட்டு போடி வந்து ஃபோட்டோ அப்படி வரணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் வந்து இவங்க என்ன பண்ணலான்னு யோசிக்கிறதுக்குள்ளே அவன் ஃபோட்டோவை எடுத்து அடிச்சிட்டான்னு வைங்களேன். ஆ மொத்தத்தில் Soundharyaவுக்கு வந்து நாலு பாயிண்ட்டு நூறு பர்சன்ட் அவங்க வந்து உழைப்பை போட்டு தான் இதை வாங்கியிருக்காங்க. மற்ற மாதிரி வாயில் வந்து வடை சுட்டு ஒரு சதி வேலை பண்ணி சூழ்ச்சி பண்ணி இவன் நம்ம இப்படி வீழ்த்திடலாம் அப்படி வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லாமல் நான் எனக்காக விளாட்றேன் அப்படின்னு சொல்லி நூறு பர்சன்ட் எஃபர்ட்டை போட்டாங்க. அது கிடைச்ச பரிசு நாலு மா நாலு பாயிண்ட்டு. வேறு லெவல் சவுண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.